யோபு சிறையிருப்பில உட்கார்ந்திருக்கிறார் தன் சிநேகத்தர் மேல் ஆண்டவருக்கு கோபம் மன்னிக்கப்படணும் அவங்களுக்கு ஆண்டவர் இறக்கம் காட்டணுமானா யோபு ஜெபிக்கணும் யோபு என்ன சொல்லியிருக்கலாம் ஆமா ஜெபிக்கணும் நானே உட்கார்ந்து இருக்கிறேன் சாம்பல் உட்கார்ந்துருக்கேன் பாக்குறீங்க இல்ல எல்லாத்தையும் எழுந்து மொட்டை அடிச்சுக்கிட்டு புறம் புறம் போல எல்லாரும் என்ன பரிகாசம் பண்ண ஏளனம் பண்றாங்க எல்லாத்தையும் இழந்து நிற்கிறேன் முதல்ல ஆண்டவர் என்ன சரிப்படுத்தட்டும் அப்புறம் ஜெபிக்கிறேன் அப்படின்னு யோபு சொல்லவில்லை அவர் சாம்பல் உட்கார்ந்து இருக்கும் போதே சிறையிருப்பில் இருக்கும்போதே அவமானத்தில் இருக்கும் போதே ஆண்டவர் விரும்புகிறாரா ஆண்டவர் அப்படி சொன்னாரா நான் ஜெபிக்கணும்னு ஆமா ஆண்டவர் தான் சொன்னார் யோபு ஜபம் பண்ணினா நான் உங்களுக்கு இறக்க செய்வேன் உங்களை மன்னிப்பேன் சொல்லிட்டாரு அப்போ நான் ஜெபிக்கிறேன் யோபு தன்னுடைய காரியத்தை எல்லாம் மறந்துவிட்டு ஆண்டவர் விரும்புகிற ஒரு ஜபத்தை செய்ததுனால தனக்காக யோபின் சிறையிருப்ப மாறிவிட்டது உங்களுக்காக நீங்கள் ஜெபிக்கவே தேவையில்லை தன்னால மாற்றங்கள் வரும் நீங்க ஆண்டவுடைய பாரத்தை உங்களுக்கு சொந்தமாக்கி ஆண்டவர் விரும்புகிற காரியத்துக்கு ஜெபித்தால் இது தன்னால நடக்கும் அல்ல இல்லையோ சொல்லுங்க